இரண்டு மாநில தேர்தலின் வெற்றியை பத்திரிகை சகோதரர்களிடம் பகிர்ந்து கொண்டு பின்பு எங்கள் கட்சி தொண்டர்களோடு அதை பகிர்ந்து நாங்கள் எங்களது மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். ஏன் இரண்டு மாநில வெற்றி என்று சொன்னால் ஹரியானாவில் நிச்சயமாக வெற்றி, அதே போல ஜம்மு காஷ்மீரில் நாங்கள் வெற்றி தான் பெற்றிருக்கிறோம். எப்படி வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் தேர்தல் வெற்றி என்பதை விட தேர்தல் நடத்தியதே அங்கே வெற்றி தான். ஆக தேர்தல் நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டுகளுக்கு பின்பு ஏற்படுத்தி தந்திருப்பது, அதுவும் முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவை நாம் நீக்கிய பின்பு வரும் முதல் தேர்தல், அதற்கு பின்பு தீவிரவாதம் எல்லாம் ஒடுக்கப்பட்டு சிறந்த முறையில் மக்கள் அதிக எண்ணிக்கையில் வந்து வாக்களித்த ஒரு தேர்தல். அதில் காங்கிரஸ் சுருங்கி ஏழு, தேசிய கட்சியான காங்கிரஸ் வெறும் ஏழே பெற்றிருக்கின்ற சூழ்நிலையில் கூட்டணி கட்சி வெற்றி பெற்று வந்திருக்கின்ற சூழ்நிலையில், கூட்டணி கட்சிக்கு வெற்றியை கொடுக்கின்ற சூழ்நிலையில் காங்கிரசுக்கு கூட அந்த வெற்றியை கூட கொடுக்க மனம் இல்லாமல் மக்கள் காங்கிரஸை சுருக்கி இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இடங்களை பெற்று பாஜக ஒரு பலமான கட்சியாக வளர்ந்திருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இந்த வெற்றியை கொண்டாடுகிறோம். கருத்து கணிப்புகள் பொய்யாக்கப்பட்டிருக்கின்றன. கருத்து கணிப்புகளை வைத்துவிட்டு உடனே ஏதோ காங்கிரஸ் வெற்றி பெற்றதை போலவே ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினார்கள். காலையில நீங்க பாத்தீங்கன்னா அப்பதான் தேர்தல் முடிவுகள் வருகிறது. ஹரியானால காங்கிரஸ் அலுவலகத்துல ஜிலேபி கொடுத்து இது ராகுல் ஜிலேபி அப்படின்னு கொண்டாடினாங்க. அதற்கு அந்த மக்கள் அல்வா கொடுத்து விட்டார்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு. ஏன்னா அந்த அளவிற்கு அவசரம். இன்னொன்று, நாங்கள் எப்படி முதலாவதாக வருவது என்று தேர்தலை சிந்தித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் முதல்வர் யார் என்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அவர்கள் ஒரு மிதப்பில் இருந்தார்கள், நாங்கள் தான் வெற்றி பெற்று விடுவோம் என்று. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த வெற்றியை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஏனென்றால் அங்கு உள்ள அரசியல் சூழ்நிலையில் நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள் இங்கே ஹரியானாவில் பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பில்லை என்று ஒரு தவறான தகவலை சொல்லிக் கொண்டிருந்த போது, இல்லை பாஜக வெற்றி பெறும் என்று தனது கடுமையான பிரச்சாரத்தினால் தொண்டர்களை தன்னோடு எடுத்து வந்து அவர்களை ஊக்கப்படுத்தியதில் அந்த மாநிலத்திற்கு என்று ஒரு சரியான தேர்தல் திட்டத்தை தயாரித்ததில் ஜாட் மக்கள் இருபத்தி ஏழு பர்சன்ட் இருக்கிறார்கள் என்றால் அடுத்த பக்கம் ஏறக்குறைய ஒரு எழுபத்தி மூன்று சதவீதம் உள்ள பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், அவர்களின் ஆதரவை முழுவதுமாக பெற்று ஜாட் மக்கள் வாழுகின்ற இடங்களில் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக அந்த சோசியல் இன்ஜினியரிங் மிக அழகாக எடுத்து சென்று மக்களுக்கான திட்டங்களை மக்களுக்காக கொடுத்து காங்கிரஸ் ஏழு கேரண்டியை கொடுத்தார்கள். அதாவது ரெண்டாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சு லட்சம் மருத்துவ காப்பீடு, ஐநூறு ரூபாய்க்கு ஃப்ரீ கேஸ், எம்எஸ்பி பயிர்களுக்கு, இப்படி பல திட்டங்களை ஏழு கேரண்டி கொடுத்தா கூட மோடியின் கேரண்டி தான் பெருசு அப்படின்னு அந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஹரியானா மக்களுக்கு எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்து ஹேட்ரிக் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறோம். இது தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹரியானாவில் பாஜக பெற்ற எம்எல்ஏக்கள் நான்கு. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் மூன்று முறை ஆட்சிக்கு வர முடியும் என்றால் எங்களை பலப்படுத்தி பாஜக தமிழகத்திலும் பலம் பொருந்திய கட்சியாக நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். காஷ்மீரை பொறுத்த மட்டில் நான் ஏற்கனவே சொன்னதை போல ஃபரூக் அப்துல்லா அவர்கள் கட்சி, அதுவும் காங்கிரசும் கொள்கை முரணானது. அவர்கள் ஃபரூக் அப்துல்லா அவர்களின் தந்தையார் எமர்ஜென்சி காலத்தில் காங்கிரசாலேயே கைது செய்யப்பட்டு முற்றிலுமாக கொள்கை முரண்பாடு உள்ள கட்சி அங்கே போட்டி போட்டு இருக்கிறார்கள். ஆனாலும் காங்கிரசுக்கு மக்கள் அந்த ஆதரவை கொடுக்கவில்லை. அதனால் இன்று மிகுந்த கவலை அளிக்கக்கூடிய ஒரு கட்சியாக காங்கிரஸ் இருக்க இருக்கிறது. களிப்படையக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது. பாஜகவின் இந்த வெற்றி தொடரும் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம்.
ஹரியானா ஜூலானா தொகுதியில பாஜகவோட சோசியல் இன்ஜினியரிங்கும் மீறி வினோத் பகத் வெற்றி பெற்றிருக்காங்க. கடந்த தேர்தலில் பன்னெண்டாயிரம் வாக்குகள் மட்டுமே காங்கிரஸ் அந்த தொகுதியில் பெற்றிருந்தாங்க. இந்த வெற்றி எப்படி?
இல்ல, இது நீங்க இந்தியா மாநிலம் முழுதும் ஒரு வெற்றியையே நீங்க வந்து ஒரு தொகுதியோட வெற்றியை வைத்து நீங்க வைத்து சொன்னா எப்படி? எல்லாரும் அதுல வெற்றி பெற்று விடுவார்கள் என்று சொல்லும் பொழுது பாஜக ஜாட்டு இட மக்கள் வாழ்கின்ற இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை பதிவு செய்கிறேன்.
அவங்க பாஜக எம்பி
ஆர்எஸ்எஸ் பேரணியை துவக்கி வச்சதுனால அதிமுக தளவாய் சுந்தரத்தை கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க. அது உங்களுடைய கருத்து?
இதுல ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்துல எந்த கட்சியை சார்ந்தவர்கள் வேணாலும் இருக்கலாம். அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் ஆர் எஸ் எஸ்ல இருக்கலாம். ஏன்னா ஆர் எஸ் எஸ்ல இருப்பவர்கள் பாஜக மட்டும் இல்ல, அது மட்டுமல்ல அரசாங்க ஊழியர்கள் கூட ஆர் எஸ் எஸ் இருக்கலாம் என்று சமீபத்தில் சட்ட வரைமுறையே செய்யப்பட்டது. அதனால் அவர் கலந்து கொண்டதில் தவறில்லை. அவர்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவரை நீக்கி இருக்கிறார்கள். ஏன் அப்படி செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இதை ஒரு பரவலான மனப்பான்மையோடு பார்க்க வேண்டும். ஒருவேளை அவரை நீக்கினால் சிறுபான்மை மக்களை ஒருவேளை திருப்திப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணமா எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட போலி மதச்சார்பின்மையை கட்சிகள் கையாளக்கூடாது என்பதும், அவர் கலந்து கொண்டதில் எந்த தவறும் இல்லை என்பதையும், அது வந்து ஒரு ஒரு தூய்மையான இயக்கம், ஒரு சேவை இயக்கம், அதில் அண்ணன் தளவாய் சுந்தரம் கலந்து கொண்டதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம் என்பதை நான் தெரிவித்தேன்.
பாஜகவோட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா அவர்கள் பேட்டியில் வந்து மறைமுகமா அவரை இங்க வரலாம் வரவேற்கப்படுகிறார்னு சொல்லியிருக்காங்க.
மறைமுகமா இல்ல, நேர்முகமாவே கூப்பிடலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. கொள்கையில் ஈடுபாடு கொண்டு இருப்பவர் கூப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வரலாம், இணையலாம், இணைந்து பணியாற்றலாம். அது அண்ணன் கூப்பிட்டா என்ன உறுதிப்பாடோடு என்னால சொல்ல முடியும்.
காங்கிரஸ் வந்து சரியான கூட்டணி இல்லாதனால தான் பாஜக வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப
இதுக்கு மேல என்ன கூட்டணி வேணும்னு கேக்குறேன் காங்கிரசுக்கு. இந்த கூட்டணி கூட இல்லைன்னா காங்கிரஸ் அந்த ஏழு தொகுதி கூட கிடைத்திருக்காது. அதனால அண்ணன் திரும்ப நான் கூட வரும்போது படிச்சேன், காஷ்மீர் மக்கள் பாஜகவை புறக்கணித்திருக்கிறார்களாம். இப்ப ஹரியானா மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க உங்களை? காஷ்மீர்ல உங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் என்ன செஞ்சிருக்காங்க? இது என்ன வார்த்தை ஜாலம்னு எனக்கு புரியல. இறுதியிலே சுருங்கி சுருங்கி போன காங்கிரஸை இன்று இங்கே கூட்டணியாக வைத்துக் கொண்டு பாஜகவை காஷ்மீர் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். இருபத்தி ஏழு இடங்கள் வெற்றிகரமாக பல இடங்களில், அதுவும் ஜம்மு காஷ்மீர்ல நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்களில் அதிகமான இடங்களை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இதற்கு முன்னால் இருந்ததை விட அதிக இடங்களை பெற்றிருக்கிறார்கள். ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அதனால தான் சொன்னேன், நான் இரண்டு மாநிலங்களிலுமே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் தான் எங்களால் சொல்ல முடியும்.